பூவிருந்தவல்லி மணல் லாரி உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் சென்னை மண்டலத்தை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் 22/7/2024 அன்று பூவிருந்தவல்லி சீனிவாசா திருமண மண்டபத்தில் பூவிருந்தவல்லி மணல் லாரி உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் சென்னை மண்டலத்தை சுற்றியுள்ள மாவட்ட தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் பூவிருந்தவல்லி மணல் லாரி உரிமையாளர் நல சங்கத்தின் தலைவர் பூவை B.குமார் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அரசு மணல் குவாரிகளை உடனடியாக இயக்கிடவும், அதிக அளவிலான சவுடு குவாரிகளை உடனடியாக திறந்து இயக்கிடவும், மணல் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், கட்டிட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திடவும், HIT& RUN சட்டப்பிரிவு 106(2) நிறுத்தி வைக்கவும், மத்திய மாநில அரசுகளின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வலியுறுத்தி எத்தகைய போராட்டத்தில் ஈடுபடலாம் என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பூந்தமல்லி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் R.சந்திரமௌலி கலந்து கொண்டு விழிப்புணர்வு வழங்கினார். மேலும் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் செல்ல ராசாமணி, கனிம வள டிப்பர் லாரி சங்கத்தின் தலைவர் IKS Narayanan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். சம்மேளன தலைவர் S.ஜெயராமன், மணல் லாரி உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் காஞ்சி தீனன், வில்லிவாக்கம் லாரி சங்கத்தின் தலைவர் PK Parthasarathy, Chennai தலைவர் துபாய் ராஜு, தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் துணைத் தலைவர் அடையாறு கண்ணன், செயலாளர் ரவிக்குமார், துணை செயலாளர் GM Ashokkumar, Tiruppur Ramasamy, motor போக்குவரத்து கூட்டமைப்பு செயலாளர் நாமக்கல் சுப்பிரமணி, திருச்சி சரவணன், OMR lorry உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தமிழ்செல்வன், M Bhaskar, P Saravanan, Poovirunthavalli மணல் லாரி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் துணைத் தலைவர் M Vijayakumar, செயலாளர் B Suresh, துணை செயலாளர் ஸ்ரீதர், சங்க காப்பாளர் R Alagesan, பொருளாளர் VLS Kumar, செயற்குழு தலைவர் MSK சரண் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மணல் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆலோசனை கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் செல்ல ராசாமணி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்ப்பதற்காக 28/8/2024 அன்று திருச்சியில் ஜனநாயக ரீதியில் மாபெரும் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும், சென்னையில் நடைபெறவிருக்கும் போராட்டம் பிறகு ஆலோசித்து அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
தமிழகம் முழுவதும் இயக்கப்பட்டு வந்த அனைத்து அரசு மணல் குவாரிகளும் முறைகேடு நடைபெற்றதாக கடந்த 12/9/2023 முதல் குவாரிகளை சோதனையிட்டு இடி அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது முதல் ஏறத்தாழ 7 மாத காலம் தமிழகம் முழுவதும் இயக்கப்பட்டு வந்த மணல் குவாரிகள் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் இத்தொழிலில் முழு நேரம் ஈடுபட்டுள்ள மணல் எடுப்பதற்கென்றே வடிவமைக்கப்பட்ட லாரிகள் பிற லோடு எடுக்க முடியாமல் வேலை வாய்ப்பிழந்து நிறுத்தப்பட்டுள்ளதால் 55,000க்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள், 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட லாரி ஓட்டுநருடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகம் முழுவதும் அதிக எண்ணிக்கையிலான சவுடு குவாரிகளை திறக்க வலியுறுத்தியும் கிட்டன், அதாவது ஓட்டுநர் உரிமையாளர்களை பெரிதும் பாதிப்பிற்குள்ளாக்கும் கிட்டன் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அரசு மற்றும் தனியார் கட்டுமான பணிகள் தங்குதடையின்றி நடைபெற லாரி உரிமையாளர் ஓட்டுநர் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட அனைத்து குவாரிகளும் விரைந்து இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டி இன்னும் ஒரு வார காலத்தில் அனைத்து மாவட்டங்களில் இருக்கின்ற லாரி உரிமையாளர்கள் தனித்தனியாக மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல பதிவு தபால் அனுப்புவது என்று முடிவு செய்யப்பட்டது. இரண்டாம் கட்டமாக அதன் பிறகு அனைத்து மாவட்டங்களில் இருக்கின்ற மாவட்ட கிளைச்சங்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மணல் குவாரியை உடனடியாக திறக்க வேண்டும் என்று மனு அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். இறுதியாக வருகின்ற 28/8/2024 திருச்சியில் மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வரின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஜனநாயக ரீதியில் அனைத்து மணல் லாரி உரிமையாளர்களும் தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும், உடனடியாக குவாரியை திறக்க வலியுறுத்தி ஒரு மாபெரும் அடையாள ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். அதன் பிறகும் அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் எத்தகைய போராட்டத்தில் ஈடுபட்டு தீவிரப்படுத்தலாம் என்று அனைத்து சங்க தலைவர்கள் நிர்வாகிகளை கலந்து ஆலோசித்து முடிவு செய்து அறிவிக்கப்படும். செல்லராஜாமணி, தலைவர், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம்.
தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் காஞ்சி தீனன். கடந்த 15 ஆண்டு கால முன்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாலாறுல மணல் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அன்றைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா தமிழகத்துல சென்னை மண்டலத்துக்கு தான் அதிக மணல் தேவை இருக்கு. ஆக சென்னைக்கு மிக அருகாமையிலும் குறிப்பா இன்றைக்கு பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு மாவட்டங்களிலும் சேர்ந்து பாலாறு படுகை என்பது சுமார் ஏறக்குறைய 60லிருந்து 70 கிலோமீட்டர் வரை அந்த பாலாற்று படுகையில கூடுதலான மழை இந்த 5 ஆண்டுகளா தொடர்ச்சியா மழை வெள்ளம் அதிகமா வந்த காரணத்தினால மணல் மிக அதிகமாக சேமிக்கப்பட்டிருக்கு, சேர்ந்து போயிருக்கு. இதனால நீர் பாசனத்துக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. ஏன்னா மணலுடைய அந்த மணல் தட்டு வந்து உயரமாயிடுச்சு. ஏரி பாசனத்துக்கான அந்த நீர் போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கிற காரணத்தினால விவசாயத்துக்கு நன்மை பயக்கிறோம். அதே போல லாரி உரிமையாளர் வாழ்வாதாரத்தையும் இது காப்பாற்றும். குறிப்பா சென்னை மண்டலத்துக்கு தரமான மணல் கிடைக்கும் என்கின்ற வகையில பாலாற்றுல மணல் எடுக்கக்கூடாதுன்ற தடையை உடனடியாக தமிழக அரசு நீக்கி தர வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
லாரிகளில் எக்காரணத்தை கொண்டும் மோட்டார் வாகன சட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் ஓவர்லோடு எடுத்துச் செல்வது தடை செய்யப்பட வேண்டும். இந்த ஹிட்டன் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். மேலும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் சுற்றுவட்ட மாவட்டங்களில் அதிக அளவு கட்டுமான பணிகள் நடைபெறுவதால் கட்டுமான தேவையை பூர்த்தி செய்கின்ற வகையில் பாலாற்றில் மணல் எடுப்பதற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி பாலாற்றில் அரசு மணல் குவாரி செயல்படுத்தப்பட வேண்டும். மணல் குவாரியில் லோடிங் டிரான்ஸ்போர்ட் ஒப்பந்தம் எக்காரணத்தை கொண்டும் தனியாருக்கு வழங்கக்கூடாது. அரசே பொதுப்பணித்துறை மூலம் நேரடியாக ஆற்றில் அரசு நிர்ணயித்த ஒரு யூனிட் மணல் 1000 ரூபாய்க்கு வரிசைப்படி இணையதளத்தில் பதிவு செய்த லாரிகளுக்கு மட்டுமே மணல் வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.